Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பாக இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் நமக்கு ஒரு விசேஷமான நாளாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் பவனி சென்ற நாள். நாம் எல்லாம் குருத்தோலை ஞாயிறாக அனுசரிக்கும் இந்த நாளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. ஓசன்னா, இந்த நாளின் தலைப்பு ஓசன்னா. ஓசன்னா என்றால் என்ன என்பதை குறித்து இந்த நாளில் தியானிக்க போகிறோம். ஓசன்னா என்பதை குறித்தும் அதோடு கூட குருத்தோலை ஞாயிறிலிருந்து பெரிய வெள்ளி வரை சம்பந்தப்பட்ட ஒரு நான்கு காரியங்களை, யூதர்கள் ஏன் யூத மதத்தை சார்ந்த இயேசுவை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள், ஓசன்னா என்றால் என்ன, குருத்தோலை ஞாயிறு என்றால் என்ன, பஸ்கா பண்டிகை என்றால் என்ன, இது போன்ற காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். இதெல்லாம் இந்த லெந்து நாட்களிலே சிலுவை பாடுகளை குறித்ததான தியான நாட்களிலே தியானிக்கிறதான வசனங்கள். இதெல்லாம் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓசன்னா என்றால் என்ன? ஓசன்னா என்பது எபிரேயு வார்த்தை. இதற்கு ரட்சியும் அல்லது காப்பாற்றும் என்று அர்த்தம். இது யூத மதத்தில், கிறிஸ்துவ மதத்தில் பயன்படுத்தப்படுகிற வார்த்தையானது. இந்த வார்த்தை கெஞ்சி மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிற வார்த்தை. இயேசு எருசலேம் தேவாலயத்துக்கு பவனியாக வரும்போது துதியின் வார்த்தையாக, ஆர்ப்பரிப்பின் வார்த்தையாக பயன்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, எருசலேம் மக்கள் இயேசுவை தாவீதின் குமாரனே ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். நாம் அல்லேலுயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord என்கிற வார்த்தையை ஆராதனையிலும் குடும்ப ஜெபத்திலும் ஆவிக்குரிய கூட்டங்களிலும் நாம் அதிகமாய் பயன்படுத்துகிறோம் அல்லவா? ஆனால் ஓசன்னா என்ற வார்த்தையை குருத்தோலை ஞாயிறு அன்று மட்டுமே சொல்லி ஆண்டவரை ஆர்ப்பரிக்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு ஆறு நாட்கள் முன்பு வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறார். இதைத்தான் தியானிக்க போகிறோம். ஓசன்னா இது எபிரேய வார்த்தை என்று நான் ஏற்கனவே சொன்னேன். எபிரேய மொழியில் அதன் சரியான உச்சரிப்பு ஹோ ஷியானா, ஓஷியானா என்று சொல்லப்படுகிறது. ஓஷியானா என்றால் எங்களை காப்பாற்று. இது அப்படியே இயேசு பவனி வரும்போது ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். ஆர்ப்பரிப்பின் வார்த்தையாக மாற்றப்பட்டிருக்கிறது. யூத மதத்தில் ஓசன்னா என்றால் கர்த்தரிடத்தில் ரட்சிக்கும்படியாக உதவி கேட்கிற வார்த்தை. கிறிஸ்துவ மதத்தில் இயேசுவை கர்த்தராக போற்றுகிற வார்த்தை. அதனால் தான் நாம் குருத்தோலை ஞாயிறில் ஓசன்னா என்று சொல்லி நாம் கர்த்தரை போற்றுகிறோம். அடுத்து இரண்டாவதாக குருத்தோலை ஞாயிறு என்பது குருத்தோலை ஞாயிறு இயேசு தன் வாழ்க்கையில் எதிர்கொண்ட மிக முக்கியமான பல நிகழ்வுகள் உண்டு. அதில் இந்த குருத்தோலை ஞாயிறும் ஒன்று. பஸ்கா பண்டிகையை ஆசரிப்பதற்காக கழுதையின் மேல் ஏறி சொல்கிறார் அல்லவா? இதுதான் நாம் கொண்டாடப்படும் குருத்தோலை ஞாயிறு. மூன்றாவதாக பஸ்கா பண்டிகை என்றால் என்ன என்கிறதை பார்ப்போம். இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாய் இருந்து தேவனுடைய பெரிதான கிருபையால் விடுதலையாகி வருகிறார்கள் அல்லவா? இந்த நாட்களைத்தான் யூத மக்கள் பாரம்பரியமாக பஸ்கா என்று கொண்டாடி வருகிறார்கள். அந்த பஸ்காவை கொண்டாடத்தான் இயேசு தம்முடைய சீஷர்களுடன் எருசலேமுக்கு வருகிறார். அப்பொழுது இயேசுவுக்கு முப்பத்தி மூன்று வயது. இந்த வயதில் மாபெரும் போதகராக, மேசியாவாக, அற்புதங்கள் நிகழ்த்தும் தேவகுமாரனாக மக்கள் அவரை கண்டு வியந்து அவரே யூதருக்கு ராஜாவாக வரப்போகிறார் என்று நம்புகிறார்கள். இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு தான் மரித்த லாசரு உயிரோடு எழுப்பப்படுகிறான். யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். இதையெல்லாம் பார்க்கிற யூத அதிகாரிகளாய் இருந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் இவர்களால் நிரம்பி வழிந்த யூத தலைமை சங்கமும் கொதித்து எழுகிறது. பிரியமானவர்களே, அவர்களால் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இயேசு செய்கிறதான அற்புதங்கள், அதிசயங்கள், மரித்த லாசருவையே உயிரோடு எழுப்புகிறாரே, அப்படி என்றால் அதையெல்லாம் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இவர் செய்கிறதை பார்த்தால் இவர் யாராயிருப்பார் என்று பதறி அவரை கொன்றுவிட வேண்டும், கொலை செய்து விட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். அவர்களில் சிலர் பரிசேயரிடத்தில் போய் இயேசு செய்தவைகளை அவர்களுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்க தலைவர்களும் ஆலோசனை சங்கத்தை கூடி வர செய்து, நாம் என்ன செய்கிறது? இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே, நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். இயேசு கிறிஸ்துவை அநேகர் விசுவாசிப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இதுதான் காரணம். நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் வந்து தம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, இயேசு செய்த அற்புதங்களும் அதிசயங்களினாலும் அநேக யூத மக்கள் அவரை விசுவாசித்து வருகிறார்கள். அதை காண்கிறதான பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் ஆலோசனை சங்க தலைவர்களுக்கும் அது பிடிக்கவில்லை. அவரை கொலை செய்ய எத்தனிக்கிறார்கள். அதிலும் பிரதான ஆசாரியன் என்று சொல்லப்படுகிறதான காய்பா என்பவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்கதரிசனம் சொல்கிறான். அதே யோவான் எழுதின சுவிசேஷம் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் முதல் வாசிக்கிறேன், கேளுங்கள். யோவான் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல். அப்பொழுது அவர்களில் ஒருவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனுமாகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒன்று தெரியாது, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நன்மையாயிருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான். ஆம் பிரியமானவர்களே, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போயிட்டாங்களே, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாமல் இருக்க ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நல்லது அல்லவா, நீங்கள் ஏன் இதை சிந்திக்காமல் இருக்கிறீர்கள் என்று கேட்கிறான். இதை அவன் சுயமாய் சொல்லாமல் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனானபடினாலே இயேசு யூத ஜனங்களுக்காக மரிக்கப் போகிறார் என்றும், அந்த ஜனங்களுக்காக மாத்திரமல்ல சிதறி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒன்றாக சேர்க்கிறதற்காகவும் மரிக்கப் போகிறார் என்றும் தீர்க்க தரிசனமாய் சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, காய்பாவும் தீர்க்க இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். எப்பொழுது என்றால் சிலுவை பாடுகள் சம்பவிக்க போகிற நாட்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது காய்பா என்பவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். இதில் இயேசு செய்த அற்புதங்கள் மாத்திரமல்லாமல் யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பார்ப்போமானால் ஒன்றாம் வசனத்தில் பஸ்கா பண்டிகை வர ஆறு நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்தில் இருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். பஸ்கா பண்டிகைக்கு வர ஆறு நாட்களுக்கு முன்பதாக இயேசு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு போகிறார். அதாவது மரித்த லாசருவை உயிரோடு எழுப்புகிறார் அல்லவா, அந்த பெத்தானியாவுக்கு போகிறார். அங்கே ஒன்பதாம் வசனம் முதல் பன்னிரெண்டாம் வசனம் வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது யூதரில் திரளான ஜனங்கள் அவர் அங்கே இருக்கிறதை அறிந்து இயேசுவின் நிமித்தம் மாத்திரமல்ல அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பின லாசருவை காணும்படியாகவும் வந்தார்கள். இயேசுவை மட்டும் பார்ப்பதற்காக அல்ல, அவர் உயிரோடு எழுப்பின லாசரை பார்ப்பதற்காகவும் யூத மக்கள் திரளான ஜனங்களாய் அங்கே வருகிறார்கள். லாசருவின் நிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய் இயேசுவின் இடத்தில் விசுவாசம் வைத்தபடியால், இதுதாங்க அந்த சதுசேயருக்கும் பரிசேயருக்கும் ரொம்ப பொறாமாவதுக்கு ஒரு காரணம். லாச மரித்து போன லாசருவையே உயிரோடு எழுப்பிவிட்டாரே, அதனால் அநேகர் அவரிடத்தில் போய் விசுவாசம் வைக்கிறார்களே. இயேசுவின் நிமித்தம் மாத்திரமல்ல, அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பின லாசருவை காணும்படியாக வந்தார்கள். லாசருவின் நிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய் இயேசுவின் இடத்தில் விசுவாசம் வைத்தபடியால். அடுத்து பதினொன்னு பன்னெண்டு படிக்கிறேன் கேளுங்க. பிரதான ஆசாரியர்கள் லாசருவையும் கொலை செய்ய ஆலோசனை பண்ணினார்கள். உயிரோடு எழுப்பப்பட்ட லாசருவையும் வைக்கக்கூடாது, அவனையும் கொலை செய்து விடணும் என்று சிந்திக்கிறார்கள், யோசனை செய்கிறார்கள். மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு, மறுநாள் பஸ்கா பண்டிகைக்கு இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்பதை திரளான ஜனங்கள் கேள்விப்படுகிறார் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படிக்கு புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இப்படியாக பெத்தானியாவிலே லாசருவை பார்ப்பதற்கும் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கும் அநேக யூத மக்கள் திரளாய் கூடுகிறார்கள். இதை அவர்கள் பார்க்க பொறுக்கவில்லை. லாசரு மூலமாகத்தானே இயேசு கிறிஸ்து இவ்வளவு பிரபலம் அடைகிறார். இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய வேண்டும், அவரோடு கூட லாசருவையும் கொலை செய்ய வேண்டும் என்று ஆலோசனை பண்ணுகிறார்கள். எப்படியாவது யூதர்களுக்கு எதிரானவராக இயேசுவை சித்தரித்து அவரை கொலை செய்து விட திட்டம் தீட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட தருணத்தில் தான் இயேசு தாம் மரிக்கப் போகிறதை உணர்ந்தவராய் எருசலேமுக்கு பவனியாக போகிறார். அவருக்கு எருசலேம் மக்கள் கொடுத்த வரவேற்பு வரலாறாக மாறுகிறது பிரியமானவர்களே. அதைத்தான் நாம் குருத்தோலை ஞாயிறாக கொண்டாடுகிறோம். இந்த நிகழ்வை சுவிசேஷ பாடங்களில் மத்தேயு இருபத்தி ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரையும், மார்க்கு பதினொன்று வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரையும், லூக்கா பத்தொன்பது வசனங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி எட்டு வரையும், யோவான் பனிரெண்டு பன்னிரெண்டாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நான்கு சுவிசேஷங்களை நாம் இப்பொழுது தியானிக்க போகிறதில்லை. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை மாத்திரம் நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று துவங்கி பதினொன்று வசனங்களை மட்டும் நாம் தியானிக்க போகிறோம். இதில் இந்த இயேசு பவனியாக எருசலேம் தேவாலயத்துக்கு வருகிறது ஒரு தீர்க்க தரிசன எச்சரிக்கை. இதை நிறைவேறிய தீர்க்க தரிசனம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வசனம் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். சீயோன் குமாரத்தியே மகிழ்ந்து களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். எப்பொழுது சொல்லப்பட்டு பட்டது என்றால், இயேசு கிறிஸ்து பவனியாக வரும் அந்த நாளிலிருந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக வாழ்ந்த சகரியா தீர்க்கதரிசியால் முன்கூட்டியே தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது அன்றைய தினத்தில் நிறைவேறுகிறது. பிரியமானவர்களே, இயேசு தம் சீஷரோடு எருசலேமை நெருங்கி சென்று ஒலிவமலை அருகில், அதாவது ஒலிவமலை எருசலேமுக்கு கிழக்கே இருக்கிறது. அந்த ஒலிவமலையின் மேல் இருந்து பார்த்தால் எருசலேம் நகரம் காண முடியும். அந்த ஒலிவமலை அருகில் உள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களுக்கு இடையே தம் சீஷர்களை அழைத்து, நீங்கள் உங்களுக்கு எதிரே உள்ள ஊருக்கு செல்லுங்கள். சென்றவுடனே அங்கு கட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கழுதை குட்டியையும் கழுதையையும் காண்பீர்கள். அவற்றை அவிழ்த்து என்னிடம் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏதேனும் சொன்னால் இவை ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள், உடனே அவர் அவற்றை அனுப்பிவிடுவார்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது சகரியா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட வார்த்தைகள், ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் அந்த இடத்திலே நிறைவேறுகிறது. சீஷர்கள் போய் இயேசு தங்களுக்கு சொன்னபடியே, இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்து கழுதையும் கழுதை குட்டியையும் கொண்டு வருகிறார்கள். அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். ஏற்றி கொண்டு திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வீதியிலே விரித்து, வேறு சிலர் மரக்கிளைகளையும் தரித்து வழியிலே பரப்புகிறார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாருமாய் அநேக மக்கள், திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள். பிரியமானவர்கள், இந்த ஓசன்னா சுவிசேஷ பாடங்களை நாம் தியானித்துக் கொண்டிருப்பது மத்தேயு என்ற சுவிசேஷம். ஆனால் இந்த ஓசன்னா என்கிற வார்த்தை ஐந்து வசனங்களில் ஆறு முறை வருகிறது. மத்தேயு என்ற சுவிசேஷத்தில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கோம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் பார்க்கிறோம். மறுபடியும் பதினைந்தாம் வசனத்தில் மீண்டுமாய் பார்க்கிறோம். அடுத்து மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்று ஒன்பது பத்து, யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டு பதிமூன்று. இதில் ஐந்து வசனங்களில் ஆறு இடங்களில் நாம் பார்க்கிறோம். ஐந்து வசனங்களில் ஆறு இடங்களில் நாம் பார்க்கிறோம். இந்த ஓசன்னா எதற்காக இவர்கள் இந்த ஜனங்கள் இப்படி சொல்லுகிறார்கள் என்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஆறில் பார்ப்போம். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை தான் சங்கீதக்காரன் சொன்ன வார்த்தையை தான் அங்கு இருக்கிறதான எருசலேம் மக்கள் சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துதிக்கிறதை நாம் காண்கிறோம். அவர் எருசலேமுக்குள் பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரிக்கிறார்கள். அதற்கு ஜனங்கள் இவர் கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாக இயேசு என்கிறார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். அப்பொழுது குருடரும் சப்பானியரும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபமடைந்து அவர்களை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையோ என்றார். அவர்களை விட்டு நகரத்துக்கு புறப்பட்டு பெத்தானியாவுக்கு போய் அங்கே ராத்தங்கினார். ஆம் பிரியமானவர்களே, தேவாலயத்துக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா பவனியா வராது. ஆனா தேவாலயத்தில் பார்ப்போமானால் அங்கே விற்கிறவர்களும் வியாபாரம் செய்கிறவர்களும் அநேகமாய் காணப்படுகிறார்கள். அந்த ஆலயத்திலே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களும் ஆகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவருடைய ஆசனங்களை கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, தேவாலயம் ஒரு ஜெப வீடு. அதை மனிதர்களாகிய நாம் கள்ளர் குகையாக்க கூடாது, வியாபார சந்தை ஆக்கக்கூடாது. பிரியமானவர்களே, எருசலேம் ஜனங்கள் அவரை ஆர்ப்பரித்து ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி மகிழ்ச்சியாய் அழைத்து வருகிறார்கள். ஆனால் அங்கே வந்தால் இந்த வியாபாரத்தை குறித்து கோபம் அடைந்தவராய் இயேசு இந்த காரியங்களை பார்க்கிறார். இயேசு இந்த காரியங்களை செய்கிறார். அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கு வருகிறார்கள். அந்த கோபத்திலும் அவர்களை சுத்தப்படுத்தி அந்த இடத்திலும் ஒரு அற்புதத்தை செய்கிறார். அவர் செய்த இந்த அதிசயங்களும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும், சிறு பிள்ளைகள் தான் ஆர்ப்பரிக்கிறார்கள் தேவாலயத்திலே, பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபம் அடைகிறார்கள். கோபம் அடைந்து அவர்கள் சொல்லுகிறதை நீர் கேட்கிறீரோ என்று கேட்கிறார்கள். அதற்கு இயேசு, ஆம், கேட்கிறேன். இது தீர்க்க தரிசனம். இது நடந்தே தீரும், நடக்காமல் போகாது. குழந்தைகளுடைய வாயிலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்று கேட்கிறார். அவர்களை இப்பேற்பட்ட காரியங்கள் எல்லாம் பார்த்து தான் அவர்களுக்கு பொறாமை ஏற்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டும், இவரை விட்டு வைக்கக்கூடாது, இவரை விட்டு வைத்தால் யூதர்கள் அனைவரும் அவர் பின்னால் சென்று விடுவார்கள் என்று அவர்கள் ஆலோசனை பண்ணி அடுத்த சில நாட்களுக்குள்ளாகவே இயேசுவை சிலுவையில் அறையும்படியாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார்கள். அதை நாம் பரிசுத்த வாரத்திலே தியானிப்போம். இந்த நாளில் இந்த ஓசன்னாவை குறித்து சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் உங்களுக்கு இனிய குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். ஆமேன், ஆமேன்.